உட்காரு, கீழே உட்காரு.
மிஸ், நேத்து ஹோம்வொர்க் கொடுத்தீங்க மிஸ்.
ஆமால, ஓகே ஓகே, நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். யாரெல்லாம் ஹோம்வொர்க் முடிச்சீங்க? கை தூக்குங்க. மீதி பேர்லாம் என்ன பண்ணீங்க? ஏ, எழுப்பி விடாத.
ஹிமாவரி, ஹிமாவரி எந்திரி.
ஹீமாவரி, நீ இன்னொரு தடவை தூங்குன நீ வீட்லயே போய் தூங்கு.
Sorry miss.
சரி, ஹோம்வொர்க் எழுதாதவங்களாம் எழுந்து நில்லுங்க. டேய் காளியா, நீ ஏன்டா எழுதல?
மிஸ், நான் ஹோம்ஒர்க் எதனா நோட்டை எடுத்தேனா அந்த நேரம் பார்த்து என் தம்பி அதில் குழம்பு ஊற்றிட்டான் மிஸ்.
அதுலயே சாப்பாடு போட்டு சாப்பிட வேண்டியதுதானே?
சாப்பிட்டேன் மிஸ், நல்லாவே இல்லை மிஸ்.
சீ, டேய் ஏன்டா இப்படி இருக்கிற?
உட்காருவா மிஸ்.
உக்காரு உக்காரு. நாளைக்கு மட்டும் நீ ஹோம்வொர்க் முடிக்காம வாயேன், நீ வீட்டுக்கு தான் போகணும். கிளாஸ்லயே உனக்கு இடம் இல்லை. டேய் ஜான், நீ முடிச்சியாடா? ஏன்டா முடிக்கல?
முடிக்கணும் தான் மிஸ். நோட்டை திறந்தேன், பட்டுன்னு டிவி ஆன் பண்ணேன்னா ப்ரோ கபடி மேட்ச் ஓடிச்சு. தமிழ் தலைவாஸ் வர்சஸ் பட்னா பைரேட்ஸ் ஓடிச்சு. அப்படியே மறந்துட்டேன் மிஸ் ஹோம்ஒர்க் முடிக்க.
நீ படிக்கலன்னா நாளைக்கு அவங்க தான் வந்து உனக்கு உதவி செய்வாங்களாடா. உக்காருடா கீழே. காரணம்லாம் நல்லா சொல்றீங்க. டேய் சரி, நீ ஏன்டா முடிக்கல?
அதுவா மேம், நான் எழுதலாம் தான் நினச்சேன். பக்கத்தில் ஒரே சண்டையா இருந்துச்சா, நான் வந்தால் தான் சால்வ் பண்ண முடியும்னு சொன்னாங்க. அதான் போய் பஞ்சாயத்து பண்ணிட்டு வந்தேன்.
அதனால கட்ட பஞ்சாயத்துக்கு கிளம்பிட்ட.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, இவர் பெரிய. உக்காரு. ஏய் தூக்கு மூச்சி,
மிஸ், இன்னும் சுக்கி நீங்க கேட்கவே இல்லை மிஸ்.
அது நான் கேக்குறேன்டா, நீ உக்காருடா கம்முன்னு. ஏ ஹிமாவதி, என்னடி பண்ற நீ?
Sorry miss.
இன்னொரு தடவை நீ ஃபர்ஸ்ட் நீ வெளியில போ, நீ கிளாஸ் விட்டு வெளில போ.
சோம்பேறியா இருக்குது மிஸ்.
சோம்பேறியா இருந்தா உன்னை என்ன சொல்றதுன்னே எனக்கு புரியல.
ஆமா மிஸ்.
உட்காரு.
Thank you miss.
ஏய் சுக்கி, நீயும் அவ கூட சேர்ந்துட்டியா? இப்ப ஹோம்வொர்க் முடிச்சியா இல்லையா? ஏய் இரு, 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 இரு. ஏய் ஹோம்வொர்க் முடிச்சியா இல்லையா? டேய் இல்ல இல்ல, நீ ஒண்ணுமே கேட்க மாட்டே. உட்கார் உட்கார், அமைதியா இரு.
மிஸ், இந்தாங்க மிஸ் ஹோம்வொர்க்.
வா வா வா, வெரி குட். ஷின்சான் தான் நல்ல புள்ள. Super, very good.
ஏய் இங்க பாத்தியா, நான் ஸ்டார்லாம் போட்டிருக்காங்க மிஸ்.
எல்லாரும் கவனிங்க.
நீ முடிச்சியா ஹோம்வொர்க்க? ஏ தீனி பண்டாரம் இங்க பாருடா. ஏய் இங்க பாருடா, டேய் இங்க பாருடா. டானு டானுன்னு மட்டும்தான் பேரு, வேற எதுக்கும் இல்லை நீனு.
சரி, எல்லாரும் ஷின்சான் மாதிரியே நல்லா படிக்கணும், ஓகேவா? சரி சரி, இப்ப பிரேக் டைம் வந்துச்சு, எல்லாம் கேம் விளையாடுங்க, போங்க, ஓடுங்க.
நானும் வரேன், என்னையும் சேர்த்துக்குங்களா உங்க கூட விளையாட.
நீ சரியான அழுமூஞ்சி, என் கூட வந்தனா நாங்கள் எங்களை விளாட விட மாட்டேன். நீ கிளம்பு ஃபஸ்ட்டு.
வா ஹிமாவரி, நம்ம போய் விளையாடலாம்.
ஐ நில்லுங்க, நானும் வரேன் உங்க கூட விளையாட, என்னையும் சேர்த்துக்குங்க.
நீ தான் இந்த ஸ்கூல்ல பெரிய ஆள் மூஞ்சி, உங்களுக்குள்ள நாங்கெல்லாம் விளையாட மாட்டோம் போ.
அம்மா, என்னை யாரும் விளையாடவே சேர்த்துக்க மாட்றாங்க.
சுக்கி, என்னாச்சு சுக்கி, ஏன் அழுவுற?
ப்ளீஸ், என்னை யாரும் விளையாடவே சேர்த்துக்க மாட்றாங்க. இங்க யாருக்கும் என்னை பிடிக்கவே மாட்டேங்குது. எங்க வீட்டுக்கு போனாலும் என்னை யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு இங்க உயிரோட இருக்கவே பிடிக்கல. நான் சாவலாம்னு நினைக்கிறேன்.
சீ, வாய மூடு. ஏன் சுக்கி இந்த மாதிரி லூஸ் மாதிரி பேசுற? இந்த மாதிரிலாம் பேசாத, ஓகேவா? ஏன் உனக்கு வீட்ல என்ன பிரச்சனை?
எங்க அம்மாவுக்கு என்னை பிடிக்க மாட்டேங்குது, எங்க அப்பாவுக்கு என்னை பிடிக்க மாட்டேங்குது. என்கிட்ட ஒழுங்காவே பேச மாட்டேங்கிறாங்க யாரும்.
இங்க என்ன உனக்கு பிரச்சனை?
இங்க யாரும் விளையாடுறதுக்கு கூட என்ன சேர்த்துக்க மாட்டாங்க. எல்லாம் நான் அழுமுஞ்சி, நீ என் கூட விளையாடாதன்னு சொல்றாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சுக்கி, நீ வந்து எப்பவுமே அழுதுட்டே இருக்காத, ஓகேவா? உனக்காக ஏசப்பா இருக்கிறாரு, ஓகேவா? நீ வந்து அதை மனசுல வச்சுக்கோ. எனி டைம் நீ வந்து இவங்களுக்கு என்ன பிடிக்கல அவங்களுக்கு என்ன பிடிக்கல அதை நினைச்சு கவலைப்படாத. உனக்காக தான் ஏசப்பா பிறந்திருக்கிறாரு, உனக்காக தான் அவர் வந்தாரு.
நிஜமாவா?
நிஜமாதான், ஓகேவா? ஏசப்பா உன்னை ரொம்ப நேசிக்கிறாரு.
அப்படியா?
ஆமா, உன்னை மட்டும் இல்ல, இந்த உலகத்துல பிறந்த எல்லாரையும் ஏசப்பா ரொம்ப நேசிக்கிறாரு. நம்மளுக்காக தான் அவர் இந்த பூமியில பிறந்து வந்திருக்கிறாரு, ஓகேவா? அவர் நம்ம கூட இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நீ எதுக்கு அழுகுற? அழுவாத, ஓகேவா?
ம்.
இனிமே உன் கூட யார் இருக்கா?
ஏசப்பா.
இனிமே நீ எப்படி இருப்ப?
சந்தோஷமா இருப்பேன்.
இனிமே சுக்கி எப்படி இருப்பா?
சந்தோஷமா இருப்பா.
இனிமே சுக்கி எப்படி ஸ்கூலுக்கு வருவா?
சிரிச்சுட்டே வருவா.
ஓகே, இனிமே ஹாப்பியா இருக்கணும், ஓகேவா?
இதுக்கப்புறம் நான் அழுகவே மாட்டேன். ஏன்னா என் கூட ஏசப்பா இருக்காரு. அதனால நான் ஜாலியா எப்பயுமே சிரிச்சுட்டே ஸ்கூலுக்கு வருவேன். Thank you.